சர்வம் முருகார்ப்பணம். Bharani Astrology Tips சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ நீங்கள் பார்க்கலாம், சரிங்களா? டெய்லி அப்லோட் பண்ணிகிட்டு இருக்க வீடியோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சரிங்களா? இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, லக்கணத்தின் இரண்டாம் பாவம், இரண்டாம் பாவம், இரண்டாம் வீட்டின் அதிபதி இவங்க வந்து என்ன பலன் கொடுப்பாங்க அப்படிங்கிறத ஜோதிட டிப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. சரி, ரைட், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாம் இடம், அதை வந்து ஒரு வரியில் சொல்லணும்னா ஒருவரின் பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா 2, 6, 10, 11 இந்த வீட்டை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்கலாம், சரிங்களா? பொருளாதாரம்னா வருமானம், சரிங்களா? ரெண்டாம் வீடு வந்து ஒருத்தருக்கு வந்து தனஸ்தானம், சரியா? அதை வந்து நம்ம ஏற்கனவே நம்ம அவங்கள்ட்ட கூறியிருக்கோம், நீங்கள் பார்த்துருந்தா தெரிஞ்சுக்கும். நம்ம ஜாதகத்தை வரிசையை சொல்லிட்டு இருக்கும்போது ஆறாம் வீட்டை நம்ம எதுக்கு பார்க்கணும்னா, ஆறாம் வீடுங்கிறது ஒரு கீழே வேலை செய்யக்கூடிய அடிமை தொழிலை குறிக்கக்கூடியது, சரிங்களா? ஆறாம் வீடு வந்து ஒரு கொஞ்சம் பலமாக இருந்தால் அது வந்து அடிமை தொழிலை குறிக்கும். அதாவது ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போனீங்கன்னா அது அடிமை தொழில் தான், சரிங்களா? ஆறாம் வீட்டில் வந்து அதேமாதிரி ரோகம், ரணம், கடன் இதையும் ஆறாம் வீடு தான் குறிக்கும், சரிங்களா? அதேமாரி அடிமை தொழில் மூலமாக நமக்கு வருமானம் வருதுன்னா அதுவும் ஆறாம் வீட்டை பார்த்தாலே தெரியும், சரிங்களா? இப்போ நீங்கள் ஒரு கம்பெனியில், பெரிய கம்பெனியில் வேலை பார்த்தாலும் அது ஆறாம் வீடு தான், சரி. நீங்கள் ஐடி கம்பெனியில் 1 லட்ச ரூபா வாங்கினாலும் அது ஆறாம் வீடு, ஏன்னா இன்னொருத்தர் மூலமாக அந்த வருமானம் வருது. சுய தொழிலுக்கு வந்து இந்த ஆறாம் வீடு வராது, சரிங்களா? சரி, இப்போ ஆறாம் வீட்டையும் 10ஆம் வீடான ஜீவஸ்தானத்தையும் சேர்த்துக்கணும்னு வச்சுக்கோங்க. ஜீவம் என்பது நம்ம தொழில் ஸ்தானம், சரிங்களா? ஒருத்தருக்கு வியாபாரம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கலாம், இல்லைன்னா உத்தியோகமாக கூட இருக்கலாம். ஜீவன் என்பது உத்தியோகத்தை இல்லை வியாபாரத்தை தான் குறிக்கும், சரியா? சரி, இப்போ ஒரு பணநிலை தீர்மானிக்கும் 10ஆம் வீட்டை கவனத்தில் வச்சுக்கணும். அதுமாதிரி 11ஆம் வீடு வந்து லாபஸ்தானம். நம்ம சம்பாதிக்கிறது, செலவு செய்யறது இப்போ மிச்சம் தான் லாபம். இதை வந்து 11ஆம் வீடு குறிக்கும், சரிங்களா? இந்த 4 வீடுகளையும் கவனமாக ஆராய்ஞ்சால் தான் ஒருத்தரோட பணநிலையை நம்ம எப்படி இருக்குன்னு கூற முடியும். இயற்கையில் சுகர்களான குரு, சுக்கிரன், புதன், வளர்ப்பை சந்திரன் இவங்க ரெண்டாம் வீட்டில் இருக்கிறது வந்து பொருளாதாரத்துக்கு ரொம்ப நல்லது. பணவரவு வந்து நல்லாவே இருக்கும் அவருக்கு. அடுத்தல சனி, ராகு, கேது போன்ற பாவங்கள் இருப்பது அவ்வளோ நல்லதல்ல, சரிங்களா? பண வசதிங்கிறது அவருக்கு வந்து வருமானங்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ரெண்டாம் வீட்டின் அதிபதி உச்சமோ அல்லது சொந்த வீட்டிலேயோ இருந்தால் தாராளமாக அவருக்கு வந்து பொருளாதாரம் எங்கே இருந்தால் பணம் வந்துகிட்டே தான் இருக்கும், சரிங்களா? இல்லைன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதியோ இல்லை மேற்கூறிய சுபகிரகங்கள் சொன்னோம்ல, இதுங்கள் நன்றாக இருந்தாலும் ரெண்டாம் வீட்டில் செவ்வாயோ அல்லது கேது இருப்பவர்கள் சற்று கடினமான வார்த்தையில் பேசக்கூடியவர்கள் இருப்பாங்க, சரிங்களா? ரெண்டாம் வீடு வந்து வாக்குஸ்தானமும் கூட. அதனால ரெண்டுல வந்து கேது பேய் செவ்வாய் போய் உட்காந்து அவங்களோட வார்த்தை வந்து கொஞ்சம் அக்ரெசிவாக மாறும். நல்ல கிரகங்கள் போய் உட்காந்துச்சுன்னா நல்லா மென்மையாக பேசக்கூடியவங்களா இருப்பாங்க, சரிங்களா? இப்போ எட்டாம் வீட்டின் அதிபதி ரெண்டாம் வீட்டில் போய் இருக்கான்னு வச்சுங்களேன், அவர் பண நிலைமை வந்து சுமாராக தான் இருக்கும், சரிங்களா? அதேமாதிரி அவரோட பேச்சு வந்து அடுத்தவங்க மனசை வந்து புண்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும். அதுபோல் 12ஆம் வீட்டு அதிபதி ரெண்டாம் வீட்டில் இருக்கான்னு வச்சுங்க, அவங்க பண நிலைமையும் நன்றாக இருக்காது. ஏன்னா அவங்களாம் மரபு ஸ்தானத்தோட அதிபதி. நம்ம இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோ நம்ம அதை பார்த்துருக்கோம். சரி, இப்போ ரெண்டாம் வீட்டு அதிபதி எந்தெந்த வீட்டில் இருந்தால் என்னென்ன பணங்கள் கொடுப்பாருன்னு பார்ப்போம். சரி, லக்கணத்தில் இருந்தான்னு வச்சுங்களேன், சொந்த முயற்சியில் பணம் சாதிப்பார். அதாவது லக்கணாதிபதி லக்கணத்தில் போய் 2ஆம் அதிபதி லக்கணத்தில் போய் இருக்காருன்னா சொந்த முயற்சியில் அவருக்கு பணங்கிறது கிடைக்கும். சரிங்களா? அவரோட 9ஆம் வீட்டு அதிபதியோ இல்லை சூரியனோ இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பரம்பரை சொத்துக்கள்மாங்களா, அது கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? சரி, 2ஆம் வீட்டு அதிபதி சொந்த வீட்டிலே இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்போ 2ஆம் வீட்டு அதிபதி சொந்த வீட்டில் இருக்காருன்னா பணம் இல்லை வந்து அவருக்கு சரளமாக இருக்கும், கையில் வந்து எப்பவும் பணம் புழங்கிக்கிட்டே இருக்கும். இதே 3ஆம் வீட்டில் போய் 2ஆம் வீட்டு அதிபதி இருக்காருன்னா சகோதரம் வந்து பண உதவி கிடைக்கும் அவருக்கு லேசில். சரிங்களா? அதாவது இளைய சகோதரர்கள்மாங்களா, அவங்ககிட்ட வந்து பணம் வந்து ஈஸியாக கிடைக்கும். இதே 4ஆம் வீட்டில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. 4ஆம் வீடு வந்து நம்ம எதுக்குள்ள நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், வீடு வாசல் தாய் வழி சொந்தங்கள் எதை குறிக்கும். அப்போ வாகனங்கள் மூலமாகவும் வீடு வாசல் வாங்கி விற்கிறது அந்த தொழில் செய்யும் மூலமாக பணம் சம்பாதிக்கலாம். 5ஆம் வீட்டில் போய் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், 5ஆம் வீடு வந்து கலைத்துறைகள் ஆகியவற்றை குறிக்கக்கூடியது. இதில் வந்து 2ஆம் கூடிய ஒரு பேர் கலைகள் மூலமாக பணம் சம்பாதிக்க முடியும். இந்த மாதிரி லாட்ரி ரேஸு போன்ற வச்சும் பணம் சம்பாதிக்கலாம். சரிங்களா? அதாவது 2ஆம் அதிபதி 5ல் போய் இருந்தாருன்னா சிரமமின்றி கிடைக்கக்கூடிய பணங்கள்லாம் அவருக்கு ஈஸியாக கிடைக்கும். சரிங்களா? ரொம்ப கஷ்டப்படாமல் இந்த இதில் கிடைக்கலாம். அந்த மாதிரி லாட்டரிலாம் கிடைக்குதுன்னா கஷ்டப்படாமல் கிடைக்காதுண்ணே. அந்த மாதிரி லாட்ரி அடிக்கக்கூடிய வாய்ப்பு வந்து 2ஆம் வீடு அதிபதி 5ஆம் வீட்டில் இருக்கவங்களுக்கு வாய்ப்பு அதிகம். இப்போ 6ஆம் இடம்ங்கிறது உத்தியோகத்தை குறிக்கிறது. 2ஆம் வீட்டு அதிபதி வந்து இப்போ 6ஆம் வீட்டில் போய் இருக்காருன்னா உத்தியோகம் செஞ்சு அவர் பணம் சம்பாதிப்பார். சரிங்களா? அடுத்தால ஒருவரோட ஜாதகத்தை நம்ம காட்டி அவர் வியாபாரம் செய்வாரா இல்லை வேலைக்கு போனாங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, 10ஆம் வீடு வந்து ஜீவனஸ்தானம் நம்ம அப்படி சொல்லணும் பார்த்தீங்களா. அதுமாதிரி 6ஆம் வீடு வந்து அடிமை தொழில். இப்போ 6ஆம் வீட்டிலேயோ இல்லை 6ஆம் வீட்டின் அதிபதியோ சேர்ந்து இருக்காருன்னு வச்சுக்கோங்க, 10ஆம் வீட்டு அதிபதி நம்ம தைரியமாக அடிச்சு சொல்லலாம் அவர் வேலைக்கு போய் தான் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுபோல் 2ஆம் வீட்டு அதிபதி 6ஆம் வீட்டில் இருந்தாலும் உத்தியோகத்தின் மூலம் பணம் கிடைக்கும். சரிங்களா? 2ஆம் வீட்டு அதிபதி 7ஆம் வீட்டில் இருந்தால் வச்சுக்கோங்க, அந்நிய நாடு மூலமாக பணம் வரும். அந்நிய நாட்டில் வேலை பார்க்கறது அது மூலமாக பணம் வரும். 8ஆம் வீட்டில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், 2ஆம் அதிபதி 8ஆம் வீட்டில் போய் இருக்காருன்னா அவ்வளவு நல்லது இல்லை. அது வந்து பணம் விரயத்தை தான் அதிகப்படுத்தும். எவ்வளோ காசு வச்சிருந்தாலும் அது வந்து விரயமாகிடும். அது வந்து இவர் இப்படிப்பட்ட ஜாதகத்தில் இருக்கவங்க என்ன செய்யணும்னா அவங்க கையில் பணம் வச்சிருக்க கூடாது. சேமிப்பை வந்து அவங்க மனைவியோ மக்களோடய கொடுத்து வச்சிருக்கிறது தான் நல்லது. அவர் கையில் இருக்கிறது வந்து நல்லது இல்லை. சரி, 9ஆம் வீட்டில் போய் 2ஆம் வீட்டு அதிபர் இருக்கான்னா வெளிநாட்டு பயணத்தை குறிக்கிறது இல்லை, அதுக்கு அந்நிய தொடர்பு எல்லாம் பணம் கிடைக்கும் உங்களுக்கு. சரிங்களா? இப்போ 11ஆம் லாபஸ்தானத்தில் போய் 2ஆம் வீட்டு அதிபதி இருக்கிறது வந்து மிகவும் நல்ல பலனை தான் கொடுக்கும். பணம் பெருக்கத்தை கொடுக்கும். பண கூட்டல்ல பணம் பெருக்கிறோம். சரிங்களா? அப்போ 12ஆம் வீடான விரயஸ்தானத்தில் போய் இருக்காருன்னா அந்த வீட்டில் இருந்து முதலீடு செய்யவும் வச்சுக்கலாம். சரிங்களா? முதலீடு செய்யறதுக்கும் 12ஆம் வீடு தான். அதாவது ஒருவர் வந்து வீடு வாங்குறாரு என்ன கொள்வோம், அது முதலீடு தானே. இப்போ 12 வீட்டில் கிரகம் வந்து தசாபுத்தில வந்து 12 வீட்டின் அதிபதி தசாபுத்தி காலிலும் ஒரு வந்து வீடு வாங்கலாம். சரிங்களா? ஏன்னா 12ஆம் வீடு வந்து முதலீடையும் குறிக்கும். இப்போ 2ஆம் வீட்டு அதிபதி 18ல இருந்தார்னா சிலருக்கு பணம் விரயமாகும் அல்லது முதலீடு ஆகும். இதில் நம்ம என்ன செஞ்சிடணும்னா 2ஆம் வீட்டு அதிபதி யாருக்கெல்லாம் 12ஆம் வீட்டில் இருக்காங்களோ அவங்க எல்லாமே அவங்களோட பணத்தை வந்து முதலீடாக போட்டு வைக்கிறது நல்லது. ஒரு தங்கத்திலேயோ ஒரு லேண்ட்லேயோ இதுலேயோ ஒன்றும் முதலீடாக போட்டு வச்சு அவங்க சேவிங் பண்ணலாமே தவிர அந்த பணத்தை பணமாக சேவிங் பண்ணக்கூடவே கூடாது.
சரி, இப்போ ரெண்டாம் வீட்டில் சூரியன் சந்திரன் சேர்ந்து இருந்தா அவங்களுக்கு வந்து கண் பார்வையில் குறை இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாம் வீட்டில் அதிபர் வந்து 6ல் இருந்தாலும் சரி, 8ல் இருந்தாலும் 12ல் இருந்தாலும் கண் பார்வையில் வந்து சின்ன சின்ன தொந்தரவு இருக்க தான் செய்யும். ஏன்னா ரெண்டாம் வீடு வந்து கண் பார்வைக்கும் உள்ள வீடு. சரி, ரெண்டாம் வீட்டு அதிபதி 8ல் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அங்கே சூரியன் இருந்தாருன்னா அரசாங்கத்து மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு பணம் வர பிறகு இருக்கும். சரிங்களா? அடுத்தால கிரகங்கள் வந்து ரெண்டாம் வீட்டில் இருந்து என்னென்ன பலனை கொடுக்குன்னு பார்ப்போம். ஒவ்வொரு கிரகமும் ரெண்டாம் வீட்டில் இருந்தால் அது என்னென்ன பலனை கொடுக்குங்கிறத இப்போ பார்க்கலாம். சூரியன் ரெண்டாம் வீட்டில் சூரியன் இருப்பது வந்து அவ்வளோ நல்லதல்ல. கஷ்டத்தின் பேரில் பணம் சம்பாதிக்க வேண்டியிருக்கும். நல்ல கிரகங்கள் பார்வை இருந்தால் மட்டும்தான் பணம் வரளவு சரளமாக இருக்கும். சரிங்களா? இப்போ சந்திரன் ரெண்டாம் வீட்டில் இருக்காருன்னா பெண்கள் மூலமாக பணவரவு இருக்கும். சந்திரன் வந்து பெண் கிரகம் அல்லவா, அதனால பணவரவு ஒரே மாதிரியாக இருக்காது, உயர்வு தாழ்வு இருந்து வரும். அது எதனாலனா சூரியனுக்கு நம்ம சந்திரனுக்கு வந்து வளர்பிறை தேய்பிறை உண்டு. அதனால சந்திரன் வந்து ரெண்டாம் வீட்டில் இருக்காருன்னா அந்த வளர்பிறை தேய்பிறை போல தான் ஒரு கால டயத்தில் பார்த்தீங்கன்னா அவனோட பணம் வந்து எக்ஸைஸாக இருக்கும், இன்னொரு டைம்ல பார்த்தீங்கன்னா பணமே இல்லாத மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ செவ்வாய் இவர் வந்து ரெண்டாம் வீட்டில் போய் இருக்காருன்னா இவர் சண்டைக்காரர். அவர் வந்து பேச்சு வந்து எப்படி இருக்கும்னா சண்டைக்கு இழுக்க மாதிரி தான் பேசுவாங்க. ஏன்னா செவ்வாய் வந்து கோபமான கிரகம். அது ரெண்டாம் வீட்டில் இருப்பது வந்து குடும்பத்துக்கு நல்லதுதான். சரிங்களா? அது குடும்பத்தில் பார்த்தா நல்லா. ஆனால் அவங்களோட பேச்சை வந்து சண்டைகளாக இருப்பாங்க, பேச்சு திறமை கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கும். சரிங்களா? புதன் இருக்காரு ரெண்டாம் வீட்டில் போயிருக்குன்னா ஏஜென்சி தொழில் மூலமாக பணம் சம்பாதிக்கலாம். சரிங்களா? சில வந்து கற்ற கல்வியை கொண்டு பணம் சம்பாதிக்கலாம். அந்த டியூஷன் சொல்லி கொடுக்குறது எல்லாமே, இந்த டீச்சராக இருக்கிறது எல்லாமே கற்ற கல்வியை வச்சு நீங்கள் பண்ணுறது தானே, அது எல்லாமே ரெண்டாம் வீட்டில் புதன் இருக்கவங்க பண்ணலாம். சிலருக்கு ரெட்டை வருமானமும் கிடைக்கும். ஏன்னா புதன் வந்து ரெட்டை கிரகங்கனால இப்போ நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க, இந்த டீச்சர்ஸ் எல்லாமே இந்த புதன் வந்து குறிக்க தான் சொன்னோம். அந்த டீச்சர்ஸ் எல்லாமே வீட்லேயும் டியூஷன் எடுத்து நடப்பாங்க. அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ரெட்டை வருமானங்கிறது எப்படியாவது இருக்கும் இந்த டீச்சர்ஸ்க்கு அதிகமாக. காரணம் அதுக்கு வந்து புதன் தான். சரி, இப்போ ரெண்டாம் வீட்டில் குரு வந்து இருக்காருன்னா பணம் புழக்கம் வந்து நல்லாவே இருக்கும், குடும்ப விருத்தியாகும். பொதுவாக ரெண்டாம் வீட்டில் வந்து குரு வந்து நன்மையை தான் செய்வார். சரி, சுக்கிரன் ரெண்டாம் வீட்டில் இருக்காருன்னா பணம் புழக்கம் நல்லா இருக்கும், மிக மிக இனிமையாக பேசக்கூடியவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சும்மா வாழைப்பழம் பேரே பேசுவான்ட்டு அந்த மாதிரி பேசுவாங்க. அவங்க பேச்சில் மயங்காத ஆளே இல்லைங்கிற அளவுக்கு பேசிட்டு இருப்பாங்க. சரிங்களா? சிலருக்கு பெண்களாலும் வாகனாலும் வருமானம் உண்டு. சுக்கிரன் ரெண்டுல இருந்தா. அது சனி ரெண்டுல இருக்கிறா பணப்புழக்கம் வந்து குறைவாக தான் இருக்கும். வேலைக்கு ஏற்ற ஊதியம் வந்து கிடைக்காது அவங்களுக்கு. அவங்களே புலம்புற மாதிரி தான் இருக்கும். நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறேன், நான் என் வருமானத்து வந்து ரொம்ப கம்மியாக இருக்கே, ஏன் எனக்கு இப்படி திறமைக்கு ஏற்ற வருமானம் இல்லைங்கிறது கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதுமாதிரி குடும்ப வாழ்க்கையை எடுத்துக்கிட்டோம்னா சுகமாக இருக்காது. சரிங்களா? பலருடன் கலந்து பழக தெரியாதவங்க இவங்க வந்து எப்படின்னா இப்போ தனிமையை விரும்பக்கூடியவங்களா தான் இருப்பாங்க. சனி ரெண்டுல இருந்தா அவங்களுக்கு வந்து மற்றவங்களோட சேர்ந்து பழக பிடிக்காது. இப்போ ராகு குடும்பத்தில் இருக்காங்கன்னா குழப்பம் இருக்கும். சரிங்களா? குடும்பத்தில் வந்து எப்பவும் ஏதாவது ஒரு குழப்பம் இருந்துகிட்டே தான் இருக்கும். கண் பார்வையில கோளாறு ஏற்படும். ராகு வந்து நல்ல கிரகங்களோட சேர்ந்தாலும் அது பார்த்தாலும் மட்டும்தான் இந்த பலன் மாறுபடும். இல்லைன்னா நம்ம இப்போ சொன்னது அப்படி இருக்கும். சரிங்களா? கேது வந்து இப்போ ரெண்டுல இருக்காருன்னா அவன் வந்து கடுமையாக பேசக்கூடாது. சரிங்களா? எடுத்த உடனே வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடிய ஆட்களாக தான் இருப்பாங்க. பண நஷ்டம் தான் இவங்களுக்கு ஏற்படும் அதிகமாக. எவ்வளவுதான் பணம் தான் அந்த பணம் தான் நஷ்டமாயிட்டே இருக்கும். சரிங்களா?
இப்போ ரெண்டாம் வீட்டில் வந்து ஜாதகத்தை நம்ம சொல்லி இப்போ எல்லாம் பார்த்துருக்கோம். இதில் வந்து யாருக்கெல்லாம் பணக்காரருக்கு ஆகக்கூடிய யாகம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கணும். சரிங்களா? ரெண்டாம் வீட்டு அதிபதி தான் வரவுக்கு சொல்லிருக்கனால அதை வந்து யாருக்கெல்லாம் பணக்காரன் இருக்கும் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்லி கொடுக்குறேன். இப்படி நான் சொல்ற இந்த அமைப்பு இருக்கவங்களாம் பணத்துக்கு கவலைப்பட வேண்டிய இல்லை. இப்போ கஷ்டப்பட்டாலும் பின்காலங்களில் அவங்க வந்து நல்ல செல்வ செழிப்பாக இருக்கிறதுக்கு 100% உத்தரவாதம். சரிங்களா? இப்போ லக்னாதிபதியும் லாபாதிபதியும் சேர்ந்து தனஸ்தானத்தில் இருக்கணும். சரிங்களா? லக்னாதிபதியும் லாபாதிபதி 11 சேர்ந்து தனஸ்தானம் ரெண்டாம் வீடு அதில் இருக்கணும். சரிங்களா? அதுமாதிரி ரெண்டாம் வீட்டு அதிபரும் 10ஆம் வீட்டு அதிபரும் கேந்திரத்தில் நிற்கும். கேந்திரம்னா என்னன்னு நம்ம உங்களுக்கு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். வீடியோ பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் மொத்தமாக சொல்லி வச்சிருக்கேன் பாருங்க. நீங்களும் ஜோதிடம் அந்த பிளேலிஸ்ட்டில் ஃபுல்லாக இருக்குது, அதில் போய் பார்த்துட்டு வாங்க. அடுத்தால 10ஆம் வீட்டு அதிபதியும் 11ஆம் வீட்டு அதிபதியும் சேர்ந்து இருக்குது. ஒரே ஜாதகத்தில் 4 கிரகங்கள் சொந்த வீட்டில் இருக்குது, 4 ஆட்சி கிரகங்கள் இருக்குது. சரிங்களா? அதுமாதிரி 2க்கு வீட்டுக்குரிய 9, 10, 11 இந்த வீட்டில் ஏதாவது ஒன்றில் இருக்கிறது. சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்து ஒரே வீட்டில் இருக்குது. இது வந்து சந்திரமங்கல யோகம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்து கேந்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 1, 4, 7, 10 வீட்டில் சுபகிரகங்கள் இருக்குது. அடுத்து குரு தன் சொந்த வீட்டில் இருக்குது. 5ஆம் வீட்டில் சந்திரனும் இருத்தல். சூரியன் சிம்மத்திலும் குரு செவ்வாயும் 1ஆம் வீட்டிலையும் இருக்கிறது. சரிங்களா? அடுத்து இப்போ புதையல் கிடைக்கக்கூடிய யோகம் யாருக்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். சரிங்களா? 11ஆம் வீட்டு அதிபதியும் லக்னாதிபதியும் ரெண்டாம் வீட்லையும், ரெண்டாம் வீட்டு அதிபதி 11ஆம் வீட்லையும் இருக்கிறது வந்து புதையல் கிடைக்கும். இந்த காலத்தில் புதையலுங்கிறது நம்ம புதையலை மட்டும் சொல்லி சொல்ல முடியாது. லாட்ரி, ரேஸு, அப்படி திடீர்னு வரக்கூடிய எல்லா பண வரவுமே இந்த புதையலுங்கிறதுல தான் சேரும். சரிங்களா? சரி, அதே மாதிரி நான் வந்து இன்னொன்று சொல்லிருக்கேன், ரெண்டாம் வீடு வந்து வாக்குஸ்தானம்னு சொல்லியிருக்கேன். சரிங்களா? அதே மாதிரி இந்த ஊமை ராசிகள்னு சொல்லி நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கோம். அதை போய் நல்லா பாட்டுவாங்க. தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சவங்க இந்த வீடியோ பாருங்க. சரிங்களா? ஊமை ராசிகள்னா கடகம், விருச்சகம், மீனம், இதுதான் ஊமை ராசிகள். அதில் வந்து ரெண்டாம் வீட்டில் கேது இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஜாதகர் வந்து ஊமையாக போகக்கூடிய வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகம். அதாவது வாய்ப்பேச இயலாதவராக மாறக்கூடிய வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகம். உங்க கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடுங்க. சரிங்களா? பரிகாரம் பண்ணிக்கிடுங்க. அதுமாதிரி ரெண்டாம் வீட்டில் சந்திரன் இருந்து அவரை புதன் பார்த்தாருன்னா அந்த ஜாதகர் வந்து பேசுறது தெளிவாக பேசுவாங்க. அந்த மேடை பேச்சாளர்கள் இருக்காங்க, அந்த மாதிரி பேசக்கூடிய. சுக்கிரன் பார்த்துட்டாங்கன்னா அதையும் சினிமா, டிராமா, பொழுதுபோக்கு அம்சங்கள் எல்லாத்துலேயும் அவங்க வந்து நல்லா புகழ் பெறுவாங்க. சரிங்களா? அதிகமாக பேசக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. சரிங்களா? இதே சனி பார்க்காருனாலும் பிரச்சனை இல்லை, சொற்பமாக பேசலாம். சரிங்களா? பேச்சு திறமை வந்து ஃபுல்லாக தடப்படாது, லைட்டாக பேசுவாங்க. சரிங்களா? சூரியன் பார்த்தாருன்னா கண்ணியமாக பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. சரிங்களா? இதே மாதிரி ரெண்டாம் இடத்தை வச்சு ஒருத்தர் ரெண்டாவது கல்யாணத்தை பற்றி நம்ம கூற முடியும். அதை வந்து இப்போ நம்ம பார்க்கலாம். நம்ம திருமணத்தை பற்றி சொல்லும் போது அதை பற்றி பார்ப்போம். சரிங்களா? இப்போ வந்து நம்ம இந்த ரெண்டாம் வீட்டு அதிபதிக்குள்ள பலன்கள், ரெண்டாம் வீட்டில் எந்தெந்த கிரகங்கள் வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டீங்க. சரிங்களா? இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் எனக்கு அடுத்து போடக்கூடிய வீடியோ நீங்கள் பார்க்க முடியும். சரிங்களா? இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். சர்வம் முருகார்ப்பணம்.